இந்திரஜித்தினுடையதான சாரதி, அந்த குதிரைகள் அது எல்லா எல்லாத்தையும் வதம் பண்ணிடுறான், இல்லாதபடியோ சுக்குநூறாக பண்ணிடுறான். உடனே ரதத்திலேருந்து மறைஞ்ச இந்திரஜித்து, அவனுக்கு பேர் மேகநாதன்னு ஒரு பேர், மேகத்துக்குள்ளே மறைஞ்சு வந்துடுவான், மாயாவி. அதனால் மாயாவித்தனமாக யுத்தம் பண்ண ஆரம்பிச்சுட்டா. இங்கே யுத்தம் பண்ணிகிட்டே இருக்கிறச்சே திடீர்னு இங்கே மறைஞ்சுட்டானேன்னு பார்க்கும்பொழுது பார்த்தா ராமலட்சுமணா இடத்துல போய் நிற்கிறான். ராமலட்சுமணார் இந்திரஜித்தை அடிக்கிறார், ஆனால் திருப்பி மறைஞ்சு விடுறான் பானத்தால். எங்கேருந்து எங்கேருந்து வரா எங்கேருந்து மறையிறான்னு தெரியல. உடனே அவர் ராமபிரான் உத்தரவு போடுறார், அப்பா இவ எங்கேருந்து வரா எங்கேருந்து போகிறான்னு பாருங்கோ அப்படின்னு அங்கதனுக்கு சொல்கிறார், நீலனுக்கு, அவெல்லாம் அவள் சைன்யங்களுக்கு உத்தரவு போடுறார் ராமபிரான். யாராலையும் கண்டுபிடிக்க முடியல, எங்கேருந்து வரா எங்கேருந்து போகிறான்னு தெரியல. இந்திரஜித்தை இந்திரஜித்தையும் ஓட ஓட விரட்டின்னு இருக்கார் ராமலட்சுமணர், அடிச்சுட்டு தான் இருக்கார். கடைசியாக ஒரு சூழ்ச்சி பண்ணுறான் இந்திரஜித்து. மறைஞ்சு மறைஞ்சு தாக்குறான் இல்லையா மாயாவி, அந்த மாதிரி மறைஞ்சு தாக்கிகிட்டே இருக்கும் பொழுது ராமனோட நம்மளால் யுத்தம் பண்ண முடியலை அப்படின்னு ஒரு ஸ்திதி வந்த உடனே தன்னுடையதான ஒரு மாயாவி குணத்தினால நாகபாசத்தால் கட்டி விடுறான் ராமபிரானை. ராமபிரானை வால்மீகி சொல்கிறார், ராமபிரானை கட்டி விடுறான் நாகபாசத்தால். கட்டினத்தை பார்த்த உடனேயே இளைய பெருமாள் மூர்ச்சியாகி கீழே விழுந்துடுறாராம். நாகபாசத்தினால கட்டினத்தினால ராமனும் கீழே விழுந்துடுறார், மூர்ச்சியாகி கீழே விழுந்துடுறார். ராமனுக்கே இப்படி ஆயிடுத்தே அப்படின்னு நினைச்சதான இளைய பெருமாள் அவரும் கூட கீழே மூர்ச்சியாகி கீழே விழுந்துடுறார் அப்படிங்கிறார். நாகபாசம் அப்படின்னா என்னன்னா, நாகபாசம் வேற, நாக அஸ்திரம் வேற. அடியன் குருநாதர் சொல்லுவார், மகாபாரதத்தில் உபயோகிக்கிறது நாகாஸ்திரம். அது நாகாஸ்திரம்னா அஸ்திரம், அஸ்திர சஸ்திரம்னா அம்பு வகையில் ஒன்று, அதனால அஸ்திர சஸ்திரம்னு சொல்கிறது. சஸ்திரம்னா என்னன்னா, இன்னைக்கு போனால் வடுவூரில் சேவிக்கலாம். வடுவூர் ராமன் இடத்துல ஒரு அம்பு ஒன்று வச்சுருந்த மாதிரி இப்படி இருக்கும், சந்திரக்கலை மாதிரி இருக்கும், அது சஸ்திரம்னு சொல்லப்படுறது. அதனால் இது வந்து என்னென்னா நாகாஸ்திரம். நாகாஸ்திரம்னா பாம்பு மாதிரி சீரிண்டு போய் அக்னியை கக்கும், போய் அதால் போய் யுத்தம் பண்ணுறது நாகாஸ்திரம். இதில் உபயோகிக்கிறது இவன் இந்திரஜித்து உபயோகிக்கிறது நாக பாசம். பாசம்னா கயிறு, நாக பாசம்னா எப்படின்னா ஒரு ஸ்ப்ரிங்கு மாதிரி காலிலேருந்து அப்படியே கட்ட ஆரம்பிச்சு கொடுத்தோம்னா சின்ன இடத்துல சின்ன கட்டு, பெரிய இடத்துல உடம்பு பெருசாக வரைச்சே பெரிய கட்டு, மாரில் கட்டு, முகத்தில் வரைக்கும் அப்படியே கட்டு போட்டுரும், ஸ்ப்ரிங்கு மாதிரி சுற்றின்றும். அது நாகபாசம்னு பேர். அந்த நாகபாசத்தினால ராமபிரானை கட்டின உடனே இளைய பெருமாள் அதை பார்த்துட்டு ராமனுக்கே இப்படியான்னு மூர்ச்சியாகி கீழே விழுந்துட்டார். ரெண்டு பேரும் மயக்கத்தில் இருக்கா. மயக்கத்தில் இருந்து ராம ஆஞ்சநேயன் உள்பட எல்லாரும் பயந்து அழ ஆரம்பிக்கிறா. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. கூட்டத்துக்கே தலைவன் இல்லையா, தலைவனுக்கே இப்படி நேர்ந்துருத்துன்னா அவள் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் திண்டாடி அழ ஆரம்பிச்சுட்டு இருக்கும் பொழுது விபீஷணன் சொல்கிறார், இவாளுக்கு வந்து ஒன்றும் ஆகாது, கவலைப்படாதீங்கோ. சத்திய பிரகாரம் தர்மத்து பிரகாரம் கட்டுப்படபவர்களை இதெல்லாம் இந்த இதெல்லாம் ஒன்றும் பண்ணாது. அதனால் அவருக்கு உயிர் போகலை, பிராணன் இருக்குது, எதுவும் கவலைப்படாதீங்கோ அப்படிங்கிற. இந்த நேரத்தில் என்ன பண்ணுறான் இந்திரஜித்து கிடுகிடுன்னு வேகமாக போய் ராவணன் இடத்துல போய் ஒரு தடவையாக ராமலட்சுமணன் ரெண்டு பேரையும் வதம் பண்ணியாச்சு, நீ ஃபங்க்ஷன் ஏதாவது அரேஞ்ச்மெண்ட் பண்ணுறதுன்னா பண்ணலாம், அவள் ரெண்டு பேரையும் நான் கொன்னுட்டேன், வதம் பண்ணிட்டேன் அப்படின்னு போய் சொல்கிறான். அரைகுறையாக தெரிஞ்சுட்டு சொல்கிறான். உடனே ராவணனுக்கு பரம சந்தோஷம். ஓஹோ அப்படியா, அது கொண்டாடுறது மாதிரி அது மாட்டுக்கு ஒரு பக்கத்தில் இருக்கட்டும், முதல்ல இந்த நிகழ்ச்சியை அவன் வந்து அந்த உன்னுடைய நாகபாசத்தினால உயிர் பிரிஞ்சு அந்த உடம்பு கிடக்கு இல்லையா, அதை சீத்தை பார்க்கட்டும், அப்போ தான் நம்ம ராமனை வென்றிருக்கோங்கிறது அவளுக்கு தெரியும். அதுக்கப்புறம் என்னுடைய ஆசைக்கு அவள் இணங்குவாள், அதனால் அவளை அழைச்சின்னு போகிறதுக்கு உத்தரவிடுறானாம். திரிஜடையை அனுப்பிச்சு நம்முடைய புஷ்பக விமானத்தில் சீதையை அழைச்சிட்டு போய் அங்கே யுத்த களத்தில் இருக்கக்கூடிய ராமபிரான அவனுடையதான திருமேனியை அவனுடையதான உடம்பை போய் பார்க்கட்டும் அப்படின்னுட்டு ஒரு ஆணை பிறப்பிக்கிறான் ராவணன். உடனே திரிஜடை, எப்பொழுதுமே திரிஜடை வந்து சரவா திரிஜடைன்னு ரெண்டு பேர். சரவாங்கிறவ வி விபீஷனுடையதான பத்னி, திரிஜடைங்கிறவ விபீஷனுடையதான பெண்ணு. அவ்வளவு பெரிய ஒரு ஒரு முள் காட்டில் நடுவில் ஒரு துளசி இருந்தால் அப்படி இருக்கும். அந்த மாதிரி அவ்வளவு பெரிய எல்லா ராட்சச சமூகத்தில் ராட்சசர்கள் இல்லாத இவ, ராட்சச குணங்கள் இல்லாமல் சாத்வீக குணமாக இவ இருக்காளாம். விபீஷணன் ஆழ்வான்.